நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிகின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன், எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன். குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் உந்தன் சேவர் கொடியே. மனம் தளர்ச்சியின்றி தன்னை மறந்து மலர்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன், நீ புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வக்குமரன். ஒய்யார மயிலேறு உன் காட்சி எழிலாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே. பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வரவேணுமே, நீ அருள் செய்ய வரவேணுமே.